என்னுடைய அருமை தம்பி.
தம்பி யாரு?
தம்பியா?
தம்பின்னு முன்னால் சொன்னேன், இப்போ மாமாவாயிட்டான்.
மாமாவா மருமவனா மச்சினா தம்பியா?
மர்மம் ஏதாவது கேட்டுருவான்னு மாமா போய் ஒழிச்சிட்டான் பார்த்தீங்களா?
ஆ அதான் மாமா.
மாமா மாமோ அத்தை மாமா இங்கே வர சொல்லுங்க.
மாமோ மாமோ அத்தை
அத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கார் மாமா.
அப்படிதான் இருக்கணும்.
மேடையில் ஏறினா மட்டும்தான் மாமா வந்து அத்தை கட்டுப்பாடு கிடையாது, கண்டமானிக்கு போவார்.
சரி. ஆமாம், கண்டமா இருக்கு.
ஆனால் வீட்டில் இப்படி எங்கேயாவது தனியாக நின்னாருன்னு வைங்க, அத்தை ஒரு கண்ணு இப்படி இப்படி லைட்டாக காமிச்சிட்டா போதும், அவ்வளோதான்.
மேடையில் ஏற்றாருன்னா ஆ
பக்கத்தில் போய் பின்னால் போய் நின்றுடுவார்.
ஆமாம், மேடையில் ஏற்றாருன்னா கண்ட மாதிரி போயிடுவாருண்ணே.
இப்போமா அத்தைக்கு பின்னால் தான் போய் நிற்பாருன்னு நினைக்கிறேன்.
தாங்கலையே
அப்பேற்பட்ட என்னுடைய அருமை மாமா, அதாவது மைனர் ராஜா.
மாமா. ஆ ராஜானா ராஜா தான்.
வில்லுப்பாட்டில் எத்தனை வில்லுப்பாட்டு இருந்தாலும் என்னைக்கும் மைனராக தான் இருக்கார்.
மைனர் ராஜாவுக்கு அடிக்க முடியாத. ஆமாம்
எல்லாரும் பொறாமைப்படுதாங்க.
சரியா.
எங்களுக்கெல்லாம் ஒன்றா தான் படித்தோம், வயசு கூடிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது.
ஆமாம்,
அதாவது
ஆனால் மைனர் ராஜாவுக்கு மட்டும் வயசு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது.
மைனராக இருக்கார.
ஆ
ஆ
அப்படி கெட்ட போட்டிருக்காது.
சரி.
என்றும் பதினாறு மைனர் தாத்தா.
தாத்தா தாத்தா சரி.
ஆமாம்.
தாத்தாவை காங்களை எழுத்துற சத்திரம் போட்டிருக்கோம், ஒரு ஆளையும் காங்கல.
தாத்தா நமக்கு ஏதாவது பொன்னாடை எடுக்க போயிருப்பார்.
அப்படியா?
ஆறு பேருக்கும் பொன்னாடை பண்ணணுமில்ல.
சரி.
நீ வில்லுப்பாட்டே அவருடைய உபயம்தான்.
ஆமா.
மக்க மற்ற இடத்துலலாம் ஒரு நைட்டுக்கு முப்பத்தஞ்சு வாங்குவோம்.
சரிங்க.
சரி.
நாற்பத்தஞ்சு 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 நாற்பத்தஞ்சு.
எங்கள் மாமா இருபது ரூபா தருவார்னு நினைக்கிறேன். இருபது தராரோ இருபத்தஞ்சி தராரோ. சரி.
ஆ.
அப்படி அதாவது உங்களை எல்லாரையும் சொல்லியாச்சு,
ஆ என்ன உங்கள் எல்லாத்தையும் இவ்வளோ நேரம் சொல்லியிருக்கேன் தாயி.
எங்களையும் ரெண்டு வார்த்தை சொல்லணும்.